வணக்கம் நண்பர்களே. திருமலா திருப்பதி ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் வந்து டேட் அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்து ஓடிபி போட்டிங்கன்னா லாகின் ஆகி உள்ளே போயிடும். நான் முதல் பார்க்க போகிறது வந்து ஸ்ரீவாரி அர்ச்சித சேவா. இது வந்து 22/7/2024 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் என்னென்ன சேவா இருக்குன்னா 4 சேவா இருக்குது. ஊஞ்சல் சேவா, அர்ச்சித பிரம்மோற்சவம், கல்யாண உற்சவம், சகஸ்ர தீபாலங்கார சேவா. கல்யாண உற்சவம் மட்டும் கப்புள்ஸாக தான் போக முடியும். இப்போ டிக்கெட் வந்து 500 வரும். கல்யாண உற்சவம் மட்டும் 1000 ருபீஸ் ரெண்டு பேருக்கு சேர்த்து. அடுத்து விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன். அது இப்போ நம்ம பார்த்த அதே சேம் சேவா வந்து விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷனாக ஓப்பன் பண்ணுறாங்க. அதே தேதியில் 3 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க மதியம். இது வந்து நம்ம அந்த சேவாஸ் வந்து டேரெக்டாக பார்க்க முடியாது, டிவியில் பார்த்துக்கலாம். அதுக்கு மேலே 300 ரூவா தரிசனம் நம்ம கொடுப்பாங்க. இப்போ இதில் போய்ட்டு நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துட்டு இப்போ இந்த டேட்டில் நம்ம அந்த சேவாஸ் இருக்குது. இதில் வந்து மேனுவலாக செலக்ட் பண்ணி என்ன சேவாஸ் போகணுமோ பார்க்கணுமோ அந்த சேவா செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த சேவா செலக்ட் பண்ணிங்கன்னா கீழே கிளிக் ஹியர்னு ஒரு ஆப்ஷன் வரும். தர்சன் அந்த ப்ளீஸ் கிளிக் here வரும். இதில் போனீங்கன்னா சேவா என்னன்னைக்கு அவைலபிலிட்டி இருக்குது, அதாவது 300 ரூவா தரிசனம் நம்ம எப்போ பார்த்துக்கலான்றது இருக்கும். இதில் போய் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இன்னும் அக்டோபர் ஓப்பன் ஆகலை. 22ஆந்தேதி நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கும். மேக்ஸிமம் இந்த விர்ச்சுவல்ஸ் பார்ட்டிசிபேஷன் மேக்ஸிமம் அவைலபிள் இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து அங்க பிரதேசம், அது 23/7 காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இது உடனே முடிஞ்சிடும், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸ்ரீவாரி ட்ரஸ்ட்டு, அதாவது ட்ரஸ்ட்டு டொனேட் பண்ணுறவங்களுக்காக இது போட்டிருக்காங்க. இது நம்ம புக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அடுத்து சீனியர் சிட்டிசன் ஹேண்டிகேப்புக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. 23/7/2024 3 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. அடுத்து ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன் 24ஆந்தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. இது 300 ரூவா டிக்கெட். நார்மலாக எல்லோரும் புக் பண்ணி போகிறது தான். 300 ரூவா டிக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்பெஷல் என்ட்ரி தர்சன் வந்து பத்மாவதி அம்மா டெம்பிள். இது வந்து அந்த அம்மன் கோயில், அம்மன் சன்னதியில் திருச்சானூரில் போய் நம்ம சாமி பார்க்குறதுக்காக 200 ரூவா டிக்கெட். இங்கே அந்தளவுக்கு ஒன்றும் கூட்டம் இருக்காது. மேக்ஸிமம் ஒரு 1 மணி நேரத்தில் சாமி பார்த்துடலாம். டிக்கெட் தேவைன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது அகாமடேஷன். இது மேலே கீழே ரெண்டுலேயுமே அகாமடேஷன் ஓப்பன் பண்ணுறாங்க. 24/7 மதியம் 3 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்க. மேலே வந்து டிக்கெட் போட்டிருந்தா மட்டும்தான் நம்ம ரூம் புக் பண்ண முடியும், இல்லைன்னா ரூம் புக் பண்ண முடியாது. மித்ததெல்லாம் லோக்கல் சேவாஸ். நன்றி, வணக்கம்.